உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் சிம்மம் ராசியின் சித்திரை மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். சித்திரை 17ஆம் தேதி வரை குரு பகவான் பாகிஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறார். அதன் பிறகு அவரால் அதிக நன்மைகளை எதிர்பார்க்க இயலாது. களத்திரஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் சனி இணைந்திருப்பதால் மனைவியின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருத்தல் வேண்டும். உங்கள் ராசிக்கு அதிபதியான சூரியனும் அனுகூலமாக இல்லை. சுக்கிரன் இம்மாதம் முழுவதும் அனுகூலமாக உள்ளார். பணவசதி திருப்திகரமாக இருந்தாலும் அதற்கேற்ற செலவுகளும் சற்று அதிகமாகவே இருக்கும். எந்த செலவையும் குறைத்துக் கொள்ள இயலாது. மருத்துவ செலவுகள் தவிர்க்க இயலாதவை. சித்திரை 17ஆம் தேதி வரை திருமண முயற்சிகளுக்கு ஏற்ற காலகட்டமாகும். அதன் பிறகு கிரகநிலைகள் மாறிவிடுகின்றன. உத்தியோகம். சித்திரை 17ஆம் தேதி வரை பாகிஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கும் குரு பகவான் ஜீவனஸ்தானமாகிய ரிஷபத்திற்கு மாறிவிடுகிறார். ஜீவனக்காரகரான சனி பகவான் செவ்வாயுடன் கூடி சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றார். மேலதிகாரிகளின் ஆதரவு, சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு ஆகியவை பணிகளில் உற்சாகத்தை தரும். இருந்தாலும் பொறுப்புகளும் வேலை சுமையும் சக்திக்கு மீறியதாக இருப்பதால் அடிக்கடி சோர்வும் அசதியும் ஏற்படும். சில தருணங்களில் வேறு வேலைக்கு முயற்சிக்கலாமா என்ற எண்ணம் கூட மேலோங்கும். அத்தகைய தவறான எண்ணங்களை தவிர்ப்பது மிகவும் அவசியம். புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஆயினும் அதில் திருப்தி இராது. தொழில் வியாபாரம். வியாபாரத்தில் போட்டிகள் கடினமாக இருக்கும். லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள கடுமையாக உழைக்க நேரிடும். அடிக்கடி விற்பனை சம்பந்தமாக வெளியூர்களுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் செல்ல வேண்டி வரும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு ஓரளவே கிடைக்கும். சக கூட்டாளிகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். புதிய முயற்சிகளை தற்போதைக்கு ஒத்தி போடுவது அவசியம். சில்லறை வியாபாரிகள் அதிக வட்டிக்கு கடன் வாங்குவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். கலைத்துறையினர். சித்திரை 12ஆம் தேதி வரை சுக்கிரனின் பரிபூர்ண ஆதரவு கிடைக்கிறது. அதுவரை வருமானம் திருப்திகரமாக இருக்கும். அதன் பிறகு கிரக நிலைகள் மாறுவதால் வருமானமும் சிறிது குறைந்துவிடும். இருப்பதை வைத்து சமாளிக்க நேரிடும். மக்களிடையே செல்வாக்கு குறையாது. திரைப்படத்துறையினருக்கு முதல் 2 வாரங்கள் லாபகரமாக இருக்கும். அதற்கு பிறகு பின்னடைவு ஏற்படும். சித்திரை 11ஆம் தேதி அரசியல் துறையினர். சித்திரை 11ஆம் தேதி வரை கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக உள்ளன. அதன் பிறகு சிறிது பின்னடைவை நீங்கள் சந்திக்க நேரிடும். பிற கட்சியினருடன் நீங்கள் கொண்டுள்ள நட்பை விலக்கிக் கொள்வது உங்கள் எதிர்காலத்திற்கு நல்லது. மாணவ மாணவியர். கிரகநிலைகள் தொடர்ந்து உங்களுக்கு அனுகூலமாக வலம் வந்து கொண்டிருக்கின்றன. படிப்பில் முன்னேற்றம் எவ்வித பாதிப்புமின்றி நீடிக்கின்றன. கிரகிப்பு திறன், நினைவாற்றல் ஆகியவை அதிகரிக்கும். பாடங்களில் மனம் பதியும். மாதத்தின் கடைசி வாரத்தில் சிறு உடல்நலக்குறைவு ஏற்படக்கூடும். இரவில் நெடுநேரம் கண் விழித்து படிப்பது, நண்பர்களுடன் நேரத்தை கழிப்பது, தேவையில்லாமல் ஊர் சுற்றுவது ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். விவசாயத்துறையினர். விவசாயத்துறைக்கு அதிபதியான செவ்வாய் சனியுடன் சேர்ந்திருப்பது நன்மை தராது. வயல் பணிகளில் உழைப்பு கடினமாக இருக்கும். கால்நடைகள் நோய்வாய்ப்படுவதால் மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்கும். அஷ்டமஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் இரவு நேரங்களின் போது வயல் பணிகளில் எச்சரிக்கையுடன் இருப்பது மிகவும் அவசியம். விஷஜந்துக்களால் பாதிக்கப்படக்கூடும். அண்டை நிலத்தவரோடு வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். பெண்மணிகள் சித்திரை 17ஆம் தேதி வரை குடும்ப நிர்வாகத்தில் எவ்வித பிரச்சனையும் இருக்காது. அதன் பிறகு குரு பகவான் ரிஷபராசிக்கு மாறிவிடுவதால் சிறு சிறு பிரச்சனைகள் மனதிற்கு வேதனையை அளிக்கும். உத்தியோகம் பார்க்கும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் சக்திக்கு மீறிய உழைப்பும் பொறுப்புகளும் உடல் நலனை வெகுவாக பாதிக்கும். பரிகாரம்: திருநாகேஸ்வரம் போன்ற ஸ்தலங்களுக்கு செல்வது நல்ல பலனை அளிக்கும். சனிக்கிழமைகளில் மாலையில் திருக்கோயில் ஒன்றில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் சித்திரை 21 பிற்பகல் முதல் 25 மாலை வரை. நன்றி.